ஒரு காட்டிலும் பொந்தினை வைத்தேன் என்று தனித்தது காடு தழல் வீரத்தில் குன்றென்றும் மூப்பென்றும் உண்டோர். அவையோர் அனைவருக்கும் வணக்கம். அடுத்தது என் முழக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இன்று புதிது நாளை எனது. இன்று புதிது நாளை எனது என்பது வெறும் வார்த்தை அல்ல, ஒரு உறுதி, ஒரு லட்சியம், ஒரு சவால். புத்தம் புது பூமி வேண்டும், நித்தம் ஒரு வானம் வேண்டும், தங்கமழை பெய்ய வேண்டும், தமிழ் குயில் பாட வேண்டும். இன்று நாம் புதிது புதிதாக படைப்புகளை உருவாக்கினால்தான் அடுத்து நமது சந்ததியினர் அதை பயன்படுத்தி மகிழ்வான வாழ்வை பெறுவார்கள். என் தாத்தா எடிசன் கண்டுபிடித்த குண்டு பல்பு, சார்லஸ் பாபேஜ் கண்டுபிடித்த கம்ப்யூட்டர், கிரகாம்பெல் கண்டுபிடித்த தொலைபேசி, இதுவே அவற்றிற்கான சிறந்த எடுத்துக்காட்டாகும். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல். நம் எண்ணங்கள் உயர்வாக இருந்தால் போதும், அதனால் கிடைக்கும் பலனும் உயர்வாக இருக்கும். முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும். இன்று நீ உன் உடலை வருத்தி செய்யும் முயற்சிதான் நாளை வெற்றி எனும் கனியை உனக்கு ஈட்டித் தருகிறது. ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் கனவு காணுங்கள் என்று மாணவர்களிடையே கூறினார். ஏன் அவர் அவ்வாறு கூறினார்? ஏனென்றால் இன்று கனவுகள் கண்டால்தான் நாளை அது நிஜமாக மாறும். ஏனெனில் அவர் அவ்வாறு கூறினார். சாதனையாளர்கள் தானாக உருவாக மாட்டார்கள். அவர்கள் நேற்று முயன்ற முயற்சி தான் அவர்களை இன்று சாதனையாளர்களாக மாற்றியுள்ளது. இன்று புதிது நாளை எனது என்பது இன்று ஒரு புதிய பழக்கம், நாளை முழுமையான நட்பு. இன்று நீ விதைக்கும் விதை நாளை ஒரு பெரிய மரம். எனவே நீ விதைக்கும் விதை நல்ல விதையாக இருக்க வேண்டும். இன்று நீ உண்ணும் உணவில் இருந்து செய்யும் செயல்களில் ஒரு விழிப்புணர்வு இருந்தால்தான் நாளை அது மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும். இன்று ஒரு சிறிய முயற்சி நாளை ஒரு பெரிய வெற்றி. எனவே இன்று நீ விதைக்கும் விதை நாளை ஒரு பெரிய மரம். எனவே நீ விதைக்கும் விதை நல்ல விதையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் தினை விதைத்தவன் தினை அறுப்பான், வினை விதைத்தவன் வினையை மட்டுமே அறுவடை செய்ய முடியும் என்று கூறி இன்று இந்த சிறுமியின் பேச்சு வெற்றிக்கனியாக மாறும் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.